ShreeTvSpiritual காணொலியிலே கடகராசி அன்பர்களான உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. மனதிலே கவலைகள், மருத்துவ செலவுகள், போன இடம்லாம் ஃபெயிலியர்ஸ், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குழப்பத்தின் உச்சியில் இருக்கிற எனக்கு எதாவது சொல்யூஷன் வேணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தோடு நீங்கள் இந்த காணொலியை பார்க்க வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான கரெக்ட் சொல்யூஷன் ஏன்னாக்கா 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது குரு உட்கார்ந்துருக்கிறதுனாலையும், ஸ்திரமாக உட்கார்ந்துருக்கிறார், சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனாலையும், அவர் தன் பார்வையினுடைய பலன்களை கொடுக்கும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவதாக இருந்தாலும் இருக்கிற இடத்துல எப்படி உட்கார்ந்துருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆன்சர் இருக்கும் அப்படிங்கிறதுனால லாபம் குறைந்து இருக்கும், செலவுகள் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் சுக்கிரன் வந்து உட்கார்ந்ததுலேருந்து கொஞ்சம் மாற்றங்கள் 26ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் மாற்றம் தெரியுது சார், கொஞ்சம் பரவாயில்லைங்க சார், is out ஆகுது சார். ஆனாலும் பாருங்கள், சூரியன் என்னுடைய ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு, அதனால் எனக்கு எரிச்சல் இன்னும் கோபமும் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாமல் மனசில் ஒரு பொங்கிக்கிட்டு வர ஆத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது புரியுது. ரெண்டாம் இடத்துல கேது இருப்பதனாலே ஆத்திரங்களை விட்டு விட்டு குடும்பத்திலே ஏதோ சொல்கிறாங்களேன்னு கொஞ்சம் லிசன் பண்ணுங்க, அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு என்ன தேவைகளோ அதை அறிந்து செய்யறதுக்கு யோசிங்க. குடும்பம் தான் உங்களுக்கு முதல் ப்ரையாரிட்டி அப்படின்னு மனசில் நல்லா போடுங்க. ஏன்னா நீங்கள் தாய்மை உள்ளவர், பாசம் உள்ளவர், எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய நன்மை கொண்ட மனம் கொண்டவர். அதனால் கொஞ்சம் அவங்கள அட்டன்டிவாக பேசுங்க, பேசினாலே உங்களுக்கு எல்லாமே சரியாக போயிடும். செவ்வாய் அமர்ந்திருப்பது கன்னிராசியில் உட்கார்ந்ததுனாலே பண வரவுக்கான பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணிட்டாரு. அதனால் பண வரவெல்லாம் கொண்டு வந்துடும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பூர நட்சத்திரத்துலேருந்து விசாக நட்சத்திரம் வரைக்கும் நமக்கு சந்திர பகவான் இந்த வாரத்தில் பிரயாணம் செய்வதும், குரு சந்திர சேர்க்கை அப்படிங்கிறது 4ஆம் பாவத்துக்குள்ளார வரும்போது, துலாஸ்தானத்துக்கு வரும்போது அமைதியாக இருக்கக்கூடிய இந்த பூர்வீக சொத்து விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிளர்ந்து எழுந்து உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். சில அன்பர்கள் கார் வாகனங்கள் மாற்றிக்கொள்வது, வீடுகள் எல்லாம் வீடு இடமாற்றம் போடுவது, கொடக்கோழியை கூட மாற்றிக்கிட்டு இன்னொரு ரெண்ட்டுக்கு வேறு இடத்துக்கு போகலாம் சார் அப்படின்னு யோசனை எல்லாம் வருது. இப்படிலாம் வரும். ஆவணி மாதத்தில் புதுசாக வீடு மாறணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் இந்த காலகட்டங்களில் இந்த வாரத்தில் செய்ய ஆரம்பிப்பீங்க. லாபங்களை அதிகமாக யோசித்து செய்யக்கூடிய முதலீடுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. முதலீடுகளை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி மைண்ட் செட் வச்சுக்கிடுங்க. ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா போதும். இந்த வாரத்திலே பூர நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்கிறதுனால வாரம் முதலிலேயே நீங்கள் ஆடி பூரம்னால மாரியம்மனுக்கு பால் குடங்கள் எடுத்து பாலபிஷேகம் செய்து அவளை மனதில் குளிர வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையும் அப்படியே குளிர்ந்திருக்கும். சமயபுரம் மாரியம்மன், பண்ணாரி மாரியம்மன் இவர்களை மனதில் நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும்.
இந்த வாரத்திலே இந்த பலனை பார்த்தீர்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் அவசியம் தெரியப்படுத்துங்கள். ராசியும் லக்னமும் தெரிந்தவர்கள் லக்னத்தின் தொடர்பான ராசியும் இதை பார்த்து கொண்டீர்களானால் முழு பலனாக தெரியும். மற்றும் ஒரு காணொலியில் மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.